அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கட்சி தலைவர் காமராஜரை பத்தி நீங்க தப்பா பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சி தலைவர் கருணாநிதியை நாங்க கிழிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்காங்க. நம்பவே முடியல, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இவ்வளவு கோவம் இருக்கா, இவ்வளவு ரோஷம் இருக்கா, திமுகவை எதிர்த்து பேசுவாங்களா, அவங்கதான் வாயை கட்டிட்டு இருந்தாங்களே எப்படிப்பா பேசுவாங்க அப்படின்னா இப்போ பேசியிருக்காங்க. என்னென்ன யார் யார் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வீடியோ ஆதாரத்தோட உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த பேச்சு உருவாச்சு, இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்மளுடைய திருச்சி சிவா இருக்காருல்ல, பேச்சுக்கே பேர் போன சிவா இருக்காருல்ல, அவர் வந்து சென்னையில பெரம்பூர்ல திமுகவுடைய பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நடக்குதுங்க. போனோம் வழக்கம் போல ஏதாவது பேசணும் அப்படின்னு வந்திருந்தா பிரச்சனை கிடையாது. நான் வந்து கலைஞரை தூக்கி பிடிக்கிறேன் பாரு, காமராஜரை விட கலைஞரை தூக்கி பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை அப்படிங்கிறத சொல்றாரு. எனக்கு வந்து கலைஞர் வந்து நிறைய கதை, அதாவது சாரி கருணாநிதி அவரு கலைஞர்னு சொல்றாரு, அந்த கருமம் என் வாயிலும் வந்துருது. கருணாநிதி வந்து நிறைய கதை சொல்லியிருக்காரு, சோ அதுல சில கதையை உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணாநிதி விடுறதே ஆயிரம் புருடாவா இருக்கும், எத்தனை புருடா விட்டு வச்சிருக்காருன்னு தெரியல. அதுல ஒரு புருடாவை எடுத்து இந்த நபர் வந்து நான் மேடையில சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன அப்படின்னா எழுபத்தி ஒண்ணு டு எழுபத்தி அஞ்சு அந்த காலகட்டம் இருக்குல்ல, கருணாநிதி அவருடைய அந்த சிஎம்ஆர் இருந்த அந்த காலகட்டம் இருக்குல்ல, அப்போ வந்து தமிழ்நாட்டுல மின் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்தது. சோ அதை எதிர்த்து காமராஜர் அவர்கள் வந்து அங்கங்க வந்து போராட்டம் அப்படிங்கிறத தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ கருணாநிதி என்ன பண்றாரு பண்றாரு அப்படின்னா, இத மாதிரி காமராஜர் வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நடத்துறாரு. அவர் வந்து ஏசி இல்லாம இருக்கவே மாட்டாரு, ரொம்ப கஷ்டப்படுவாரு. சோ அதனால அரசு பயணியர் விடுதி இருக்குல்ல, அங்கெல்லாம் ஏசி பொருத்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாராம். அரசு பயணியர் விடுதி அப்படின்னா இத மாதிரி அரசு அதிகாரிகள், அரசு இது சார்ந்தவங்க எல்லாம் போய் தங்கி தங்கி அங்கதான் தங்கி அங்க போராட்டம் நடத்துறது, இதை மாதிரிலாம் செய்வாங்க. சோ காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த திருச்சி சிவா வந்து சொன்னாரு. கேட்கறதுக்கே எவ்வளவு காண்டாவது, ஏண்டா காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரா? இந்த இந்த உலகத்துல இந்த உலகத்திலேயே ஒரே எளிமை எளிமைக்குன்னு பேர் போன ஒரே ஒரு தலைவர் அப்படின்னா இவர் அளவுக்கு யாருமே கிடையாது அப்படின்னா காமராஜர் தான் சொல்லுவாங்க. காமராஜரை கட்டில போட்டு எங்க வேணாலும் தூங்கக்கூடிய நபர். ஒரு சாப்பாட்டு கூட முட்டை ஏண்டா டெய்லி விற்கிற பைரவா, யார் வீட்டு காசுடா, முட்டைன்னா அது காசு இல்லையாடா, அம்மாவுக்கு யாரா பைப் லைன் போட்டு கொடுத்தது, யார் வீட்டு காசுலடா போட்டு கொடுத்தீங்க, ஏன்டா மக்களை குளிக்க விடாம வச்சிருக்கீங்க குற்றாலத்துல, நான் வந்திருக்கேன்னா நான் வந்தா என்னடா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குளிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆயிரம் கதைகள் இருக்கு. ஆனா அவரு ஏசி இல்லாம தூங்க மாட்டாருன்னு சொல்லிட்டு கருணாநிதி ஒரு புருடா விட, அந்த புருடாவை தூக்கிட்டு வந்து இந்த சிவா அங்க விட கேட்கிறவங்களுக்கு நமக்கே எவ்வளவு காண்டாகுதுங்க. இந்த ஒரு கதை மட்டும் கிடையாது, இன்னொரு கதையும் சொல்றாரு. என்ன அப்படின்னா, கடைசி காலகட்டத்துல ஆஹ் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு காமராஜர் கேட்டா கேட்டாராம், இந்த தமிழ்நாட்டையும் இந்த மக்களையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் கருணாநிதியை பார்த்து கேட்டாரு அப்படின்னு இந்த சிவா சொல்லிட்டு தாராளமா அந்த மேடையில இருந்து இறங்கி போறாரு. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய இந்த திமுக கூட்டம்லாம் கைத்தட்டி, ஆமாங்க அப்படிதாங்க கருணாநிதி பார்த்து அப்படிதாங்க காமராஜர் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் கை தட்டிட்டு இருக்கு இந்த கூட்டம். ஏண்டா ஒரு மனுஷன் உயிரோட இல்ல, எழுந்து வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறதுக்காக வாயில வந்தது என்னத்தை வேணாலும் அடிச்சு விடுறதா? இதுக்கு முன்னாடி அடிச்சு விடுவீங்க தான், எல்லாரும் கேட்டுட்டு போயிடுவாங்க தான். ஆனா காமராஜர் மேல கை வச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு இப்ப வந்து பெரிய பேக் ஃபயரா இருக்கு. இவங்க காமராஜர் வந்து ஐயோ கருணாநிதியும் இப்படி பேசுறது வந்து ஏத்துக்கவே முடியல. இந்த திமுக காமராஜருக்கு எதிராக எவ்வளவு வேலைகள் செஞ்சாங்க தெரியுமா? காமராஜர் மேல அவதூறு பரப்பி அவர் அந்த தேர்தல் அரசியல்ல ஒரு பின்னடைவு ஆனதுக்கு, காமராஜர் பின்னடைவானதுக்கு முக்கிய காரணமே இவங்க பரப்புன இந்த அவதூறு பரப்பா பரப்புவாங்கல்ல, பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல, அது முக்கியமான ஒண்ணு. திமுக செஞ்சுதான் காங்கிரஸ ஒரு பெரிய பின்னடைவுக்கே கொண்டு வந்தது. அதுவும் காமராஜரை பத்தி நிறைய சொல்லிச்சுங்க. காமராஜர் கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா, அவருக்கு மனைவிலாம் இருக்கு, அவரு ஒரு துறவரம் வாழ்க்கையை மேற்கொண்டவருங்க. அதாவது நான் இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர போராட்ட வீரரா இருந்தவர். ஆனா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறப்போ அவருக்கு நாற்பத்தெட்டு வயசாகுது. இவ்வளவு வயசாயிடுச்சு, இனிமே நான் திருமணம் பண்ணி என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே பண்ணிக்காம கடைசி வரைக்கும் இந்த மக்களுக்காக வாழ்ந்த ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னா காமராஜர். ஆனா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கும்பல் தான் அப்போ ஒரு பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ணாங்க. அதே மாதிரி சென்னையில ஒரு வீட்டுல வந்து வாடகைக்கு தங்கியிருந்தாருங்க. அந்த வாடகை கூட காங்கிரஸ் கட்சி தான் கொடுத்துட்டு இருந்தது. ஆனா திமுக என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அவர் ஒரு அது வந்து அவருடைய சொந்த வீடு, பாத்தீங்களா காமராஜர் எளிமை எளிமைன்னு சொல்றீங்க, சொந்த வீடு எவ்வளவு பிரம்மாண்டமா கட்டி வச்சுட்டு வாழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இத மாதிரி நூற்றுக்கணக்கான பொய் பிரச்சாரங்களை காமராஜர் மேல திணிச்ச ஒரு கட்சி தான் திமுக. திணிச்ச முக்கியமான நபர் தான் கருணாநிதி. ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் உயிரோட இல்ல. சோ இங்க காமராஜருக்கு கொஞ்சம் வெயிட்டேஜை கம்மி பண்ணிட்டு நம்ம கருணாநிதியை தூக்கி பிடிப்போம் அப்படின்னு சிவா செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயத்த நம்மளாலே ஏத்துக்க முடியல. அப்படிங்கிறப்போ திருச்சி வேலுச்சாமி இருக்காருல்ல, அவராலையும் ஏத்துக்க முடியல. நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஏன்னா ஏங்க நமக்கெல்லாம் காமராஜர் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், அங்கங்க படிச்சிருக்கோம், நமக்கே இப்படி இருக்கு அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு அந்த காலகட்டத்துல கூட இருந்த நபர்லாம் அந்த திருச்சி வேலுச்சாமி அவர்கள், அவர்கள் அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கோபம் வரும். அவர் வந்து ரொம்ப ஓப்பனாவே பேசிட்டாருங்க. இந்த திருச்சி சிவாவெல்லாம் வாடா போடான்னு போட்டு என்ன கிழிக்க முடியுமோ, அவர் உண்மையாலுமே ரொம்ப ஆக்ரோஷமா பேசக்கூடிய நபர், காங்கிரஸ்ல ரொம்ப ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ரொம்ப பழமைவாதி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ரொம்ப காலமா காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க, காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளரா இருந்துட்டு இருக்காங்க. போட்டு கிழி கிழி கிழின்னு அந்த ஆடியோவை நீங்களே லைட்டா லைட்டா கேளுங்க. ஃபுல் ஆடியோவும் என்னால போட முடியாது, காப்பிரைட் வந்தாலும் வந்துடும். சோ கொஞ்சமா போடுறேன், அதை கேளுங்க.
தமிழ்நாட்டுடைய சாபம், தமிழ்நாட்டுடைய களங்கம். இப்படிப்பட்ட பைத்தியக்காரன்லாம் இருபது ஆண்டுகள் மேல டெல்லியில பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது. காமராஜருக்காக தான் ஏசி வச்சாங்களா?
என்ன முட்டாள். இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போறபோது கூட ஒரு சாதாரண கதர் சட்டையும் கதர் வேட்டியோட போயிட்டு வந்த ஒரே ஒரு தலைவன், உலக தலைவனே ஒரு ஒருத்தர் தான்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய கரூர் தொகுதியோட எம்பி ஜோதிமணி இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுவாங்கன்னு நான் நினைச்சது கூடயே கிடையாது. ஏன்னா அவங்களாம் வாயில வந்து பேண்டேஜ் ஒட்டிட்டு இருந்தாங்க. திமுக என்ன பண்ணாலும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு இருந்த நபர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுகவுடைய இந்த பொய்யான கட்டுக்கதையால் தான் காமராஜர் வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அவங்க முடிக்கல. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க எங்க தலைவர் காமராஜர் மேல இத மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறீங்கல்ல, இதே மாதிரி நாங்க உங்க தலைவர் மேல, கருணாநிதினு உங்களால நேரா பேரை சொல்ல முடியல, ஆனா உங்க கட்சியோட தலைவர் மேல நாங்க எடுத்து வச்சா என்ன ஆகும், நாங்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக பார்த்து ஒரு பெரிய எச்சரிக்கையாவே சொல்லியிருக்காங்க.
உங்க கட்சியினுடைய திமுகவின் கட்சியின் தலைவர்களை புகழ்வதற்கு திமுக காரங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாபெரும் தலைவரை, இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியின் முகமாக இருக்கக்கூடிய ஒருவரை, ஒரு இன்னைக்கும் வந்து அரசியல வந்து காமராஜர் மாதிரி இருக்கணும்னு நினைக்க தூண்டுகிற ஒருவரை வந்து நீங்க அவமதிப்பதை கூட்டணியின் பெயரால் எங்களால பொறுத்து போக முடியாது. இதையே நாங்க அப்படி அப்படி சொல்ல முடியாதுல்ல அவங்களை பத்தி.
ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த தலைவர்கள்லாம் கூட்டணியில இருக்கப்ப பேசவே மாட்டாங்க. நம்ம திருமாவளவன்லாம் இருக்காருல்ல, என்ன அடி வாங்குறாரு, என்ன குத்து வாங்குறாரு உள்ள, ஆனா வெளியில வந்து பேசுறாரா? இத மாதிரி நேரடியா வந்து கருணாநிதி நாங்க விமர்சிப்போம் அப்படின்னு சொல்றாரா? பட் எனக்கு ஜோதிமணி அவர்களுடைய அரசியல் மேல உடன்பாடு கிடையாதுதான். ஆனா அவங்க சொன்ன இந்த விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு துணிச்சலா ஒரு உணர்வுபூர்வமா காமராஜரை பத்தி மனசுக்குள்ள ஏதாவது இருந்தா மட்டும்தான் என்னன்னாலும் பாத்துக்கலாம்டா, நம்ம பதிலடி கொடுப்போம்டா அப்படின்னு கொடுக்க முடியும். கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காமராஜர் ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்துல செல்வ பெருந்தகை சொன்னாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பொங்கி எழுந்தோம், என்னடா அது ஸ்டாலினையும் காமராஜரையும் ஒப்பிட்டு இந்த காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவரா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை பேசுறாரு, எந்த அளவுக்கு ஜிங்ஜா அடிக்க முடியுமோ அடிக்கிறாரே அப்படின்னு தோணுச்சு. பட் இப்போ ஏதோ ஓரளவுக்கு ஜென்யூனாவது ஒரு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காருங்க. வாயை மூடிட்டு தான் போவாரு, எதுவும் கண்டனம் எல்லாம் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினைச்சேன். பட் ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி trichy siva அவர்களுடைய பேச்சு வந்து ஆதாரமற்றது அப்படின்னு சொல்லிட்டு, வார்த்தை ஜாலங்களால் ஆதாரமற்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நழுவி போறாரு. பட் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னு நினைச்சாரு. அதுவும் திமுகவுடைய ஒரு அணியா செயல்படக்கூடிய காங்கிரஸ்குள்ள இருந்துகிட்டு இத மாதிரி ஒரு வார்த்தை சொன்னது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். அதே மாதிரி திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து இதுக்கு வந்து கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி நிறைய தலைவர்கள், சீமான் உட்பட பல தலைவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பட் அது அதெல்லாம் வெளியில இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் காமராஜர் பிடிக்கும், எல்லாருமே வந்து சொல்லுவோம் இத மாதிரி எப்படி நீ காமராஜரை பத்தி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்துகிட்டு திமுகவை எதிர்த்து இத மாதிரி கண்டன விடுறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு தைரியமான விஷயம்தான். ஆனா என்ன, திமுக இப்படி திமுக அந்த சிவா வந்து இப்படி பேசினது அப்படிங்கிறது ஆல்ரெடி ஸ்கிரிப்டடோ ஏதோ திட்டமிட்டு திமுக காய் நகர்த்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. இதை காங்கிரஸ் கட்சிக்காரங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா காங்கிரஸுக்கு இப்ப அதிமுக கூட போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது, கூட்டணிக்காக வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கிறப்போ கொஞ்சம் இவனுங்கள பிரச்சனையில அப்படி இப்படி ஆட்டி விடுவோம், இவனுங்களை அமைதியாவே வச்சிருந்தோம் அப்படின்னா கடைசியில வந்து சீட் அதிகமா வேணும்னு கேட்பாங்க. சோ அதுக்கு நம்ம ஏதாவது இப்ப இருந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டா காங்கிரஸால வெளியிலயும் போக முடியாது, உள்ள இருந்து நான் எதுவும் நம்மள எதிர்த்தும் கேட்க முடியாது, திமுக சொல்றதுதான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கிட்டோம் அப்படின்னா சீட்டை கம்மியா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிட்டு அந்த திருச்சி சிவாவோட பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிளான் பண்ண ஒரு ஸ்கிரிப்டட் விஷயமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடியவங்க இதை யோசிச்சு பாருங்க. காமராஜர் அப்படிங்கிற நபர் ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறத தாண்டி தமிழகத்தை உருவாக்கிய நபர், தமிழகத்தை செதுக்கிய ஒரு நபர். இது போக ஒவ்வொரு வீட்லயும் எல்லாரும் தன்னுடைய தாத்தாவா தன்னுடைய அப்பாவா நினைச்சு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர். அவர் மேல கையை வைக்கிறது, இந்த அவதூறு பேசுறது, இந்த ஏதாவது பொய் பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிறத திமுக இதோட நிறுத்திக்கணும். இல்ல அப்படின்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஒரு பாதிப்பா வந்து நிற்கும். எதுக்குமே வாய் திறக்காத, கட்சிக்காரங்களை கண்டிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விஷயத்திலேயாவது காமராஜரை பத்தி எங்க கட்சிக்காரங்க இப்படி பேசினாலும் தப்பு தான், நான் திருச்சி சிவாவை வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கையாவது வெளியிடுறாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி சமூகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை, மக்கள் சார்ந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.